அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த பார்க்குற சாரீ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரீ நான் கொடுத்ததில்லை, இப்போ ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் வந்து எந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க, கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரிய வரும். இந்த சாரியோட நேம் பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டன் சாரி. இது வந்து பார்டர்லெஸ் தான். இதில் வந்து பார்டர்னு தனியாக கிடையாது. செல்ஃப் பல்லு இருக்கும். அதே மாதிரி ரன்னிங் ப்ளவுஸும் உண்டு. இது வந்து பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். உங்களுக்கு இதில் வந்து மிக்சிங்கே கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஆகும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஆகும். இதில் மொத்தம் முப்பத்தி ஏழு கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அமௌண்ட்ல வந்து இந்த சாரீ உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப சீப்பு தான். ஆனால் உங்களுக்கு சாரீ வந்து ஒர்த்தாக இருக்குமானா கண்டிப்பாக நீங்கள் கட்டுற அந்த அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஒர்த்தான ஒரு சாரீ தான். ஏன்னா வித் ப்ளவுஸோட தானே வருது. இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த சாரியை கட்டிட்டு போனீங்கன்னா இவ்வளோ கம்மி ப்ரைஸில் இந்த சாரீ வாங்குனீங்களா அப்படிங்கிறது ஆச்சரியமாக தான் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஒவ்வொரு சாரியும். இதை மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. நார்மல் வாஷ் தான் பண்ணணும் இது. ஏன்னா ஃபுல்லாகவே வீவிங் தான் உங்களுக்கு. இங்கே பிரிண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சாரீ ஃபுல்லாகவே வீவிங்கில் பண்ணினது தான். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து சூட் ஆகிற ஒரு சாரீ. ஏன்னா இதோட மெயின்டெனன்ஸ் கம்மி, உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரேட்டு கம்மி. அதனால நீங்கள் ஈஸியாட்டு இந்த சாரீ வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால இதில் நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த சாரீ நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஆஃபீஸுக்கு போகும்போது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் சரி, கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, அங்கே போய் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு இது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணுறதுக்கு. வேற வேற டிசைன் வேற வேற கலர் கிடைக்கிறதுனால நீங்கள் இதில் நிறைய சாரீ வாங்கி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ கட்டிட்டு போகலாம். வீட்டில் இருக்கவங்க கட்ட முடியாதுன்னா கண்டிப்பாக கட்டிக்கலாம். ஏன்னா காட்டன் சாரீ தானே, அதனால நீங்கள் வீட்டில் ரெகுலர் யூஸுக்குள்ளது இதை க வாங்கிக்கலாம். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டுற மாதிரியான சாரீ தான். யங் ஏஜ் கேர்ள்ஸும் கட்டிக்கலாம், மிடில் ஏஜ் உமனும் கட்டிக்கலாம், ஓல்ட் ஏஜ் உமனும் கட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. அதுக்கு கான்ட்ராஸ்டா அந்த டிசைன் போட்டிருக்காங்க, க டிசைன் கலர் கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த க்ரீனு பிங்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா தெரியுது, வித்தியாசமா இருக்கும். நார்மலா நம்ம காட்டன் சாரி நிறைய பார்த்துருப்போம். அதுல இந்த சந்தேரி காட்டன் வந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இது நார்த் இந்தியால பண்ற சாரி தான். அங்கெல்லாம் இந்த மாதிரி சாரி ரொம்ப ஃபேமஸ். நம்ம இதுல வந்து அவ்வளவா கட்டிக்க மாட்டோம். நமக்கு தெரிஞ்சது செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன், கோரா காட்டன், அப்புறம் வந்து சுங்குடி காட்டன், இந்த மாதிரி இதுதான் நமக்கு அதிகமா தெரியும். ஏன்னா நம்ம அதுதான் அதிகமா யூஸ் பண்றோம். இந்த மாதிரி சாரிகளும் இருக்கு. கொஞ்சம் நீங்க வெரைட்டியா கட்டணும்னா இந்த மாதிரி சாரிகளும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவே அதுக்காக தான். அதாவது நீங்க நிறைய வெரைட்டி சாரீஸ் வருது, மெட்டீரியல் இருக்கு, என்ன மாதிரி டிசைன் இருக்கு, என்ன மாதிரி கலர்லாம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம மெயினாக இந்த வீடியோவே போடுறோம். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இதுல எவ்வளவு டிசைன் இருக்கு, எவ்வளவு கலர் இருக்கு, என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிடுறோம். அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்கும்போது கடையில போய் கூட வாங்கிக்கலாம். கடையில போய் வாங்கும்போது உங்களுக்கு வந்து அங்கேக்கும் நம்ம கிட்டையும் ரேட்டு வித்தியாசம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்க இப்ப கடையில போய் இந்த சாரீலாம் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பா தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட கேட்பாங்க. ஆனா நம்ம கொடுக்கறது எழுநூறு ரூபாய்க்கு, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் நம்ம அந்த சாரியை கொடுக்குறோம் உங்களுக்கு. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.